சரிம்மா. மித்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மித்ரனுக்கு காது குத்துன வீடியோ.
சரி.
பாருங்கள், மொட்டை அடிக்கும் போது எப்படி கத்துறான்னு சொல்லிட்டு. இவன் கத்துற கத்துல எங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கெல்லாம் அழுகையே வந்துடுச்சு. காது குத்து பார்க்கும்போது இதே பரவாயில்லன்னு தோணுது.
சரிப்பா.
காது குத்தும் போது இன்னும் பயங்கரமாக அழுந்தான்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு சில குழந்தைங்க அழமாட்டாங்க, ஆனால் இவன் ரொம்பவே அழுந்துட்டான். நானும் ஃபோன்லாம் போட்டு கொடுத்து யூடியூப்லாம் போட்டு கொடுத்தேன், ஆனாலும் வேலைக்கு ஆகலை. ரொம்பவே அழுந்துட்டு இருந்தான். கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மொ காது குத்துற சீன் தான் பாருங்கள். ரெடி ஆகிட்டு வந்துட்டாரு. காது குத்தும்போது நாங்கள் வந்து தோடு வந்து தொங்கல் வச்ச மாதிரி தான் எடுத்திருந்தோம். அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு சின்ன வயசில் அந்த மாதிரி போடணுன்னு ஆசை. ஆனால் அப்போ நான் ஒரு நாள் கூட போட்டதில்லை. சரி இவனுக்கு போடலான்னு சொல்லி தொங்கல் வச்ச மாதிரி அப்பா எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் அந்த காது குத்துறவங்க வந்து இப்போதைக்கு தொங்கல் போட வேண்டாம், மேலே இருக்க மொட்டு மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் போட்டு குத்துனோம். அப்புறம் இது எங்கன்னா நாங்கள் பெருமாள் கோவிலில் தான் குத்துனோம். எங்களோட குலதெய்வம் வந்து திருப்பதி. நாங்கள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாளில் குத்துனதுனால அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும். அது இல்லாமல் புரட்டாசி மாதம் வந்து திருப்பதியில் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி குழந்தைய வச்சுட்டு அவ்வளோ லாங்காக போக முடியாது அப்படின்றதுக்காக இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவில்லையே இங்கேயே குத்திட்டோம். பாருங்கள், குத்தும்போது செமையாக கத்துவான். காது குத்தும்போது அழாமல் இருக்கிறதுக்காக வாழைப்பழம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் ஒன்று எடுத்து கையில் வச்சிட்டு இருந்தேன். இவன் எங்கே தொடக்கூட விட மாட்டேன்றான். இதில் எங்கே வாழைப்பழம் வேறு கொடுக்குறது. ரொம்ப அழுந்துட்டான். பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவன் அழுந்த அழுகையில் காது குத்தி முடித்தோடனே நல்லா தூங்கிட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டான். பாருங்கள் எப்படி கத்துறான்னு நீங்களே பாருங்கள்.
சரிடி அழகி, சரி தங்கம், சரி தங்கம்.
பசங்களுக்கு நம்ம செய்கிற ஒரு விசேஷம்னா அது காது குத்துறது தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் தான் நம்ம பண்ண போகிறோம். பெண் பிள்ளைங்களுக்கு கூட நிறைய விசேஷம் இருக்கும். ஆனால் பசங்களுக்கு காது குத்துக்கு அப்புறம் கல்யாணம் தான். இது கொஞ்சம் நல்லா செய்யணும்னு நினச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா யாருமே இல்லாமல், ஏன்னா இது வந்து திருட்டு காது குத்துறதுன்னு சொல்லுவாங்க எங்கள் வழக்கத்தில். யாரையுமே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அம்மா வீட்டார் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கள் வீட்டிலேருந்து அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி அவ்வளோதான். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வேறு யாருமே இல்லை. சரி, இவங்க இந்த வழக்கத்தை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாது இல்லையா, அதனால் அதே மாதிரி பண்ணிட்டோம். பட் அதுக்கு பின்னாடி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கெடா வெட்டி சாப்பாடு போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது இன்னும் எப்போன்னு முடிவு பண்ணலை. பாருங்க, ஒரு வழியாக குத்தி முடிச்சாச்சு. ரொம்பவே அளந்துட்டான். நான் லாஸ்ட்டாக பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்போவும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க விடலை. அப்போயும் அழுந்துட்டே இருந்தான் பையன். பாருங்கப்பா எப்படி அழுந்துட்டுருக்கான்ட்டு. இதுதான் தோடு, பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.